ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பசும்பாலில் பால்கோவா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு சீம்பால் செய்யலாம் அப்படின்னு தான் ரெடி பண்ணேன். அதுக்கப்புறம் சீம்பால் வரலை, அதனால் அதில் பால்கோவா செஞ்சுட்டேன். 1.5 லிட்டர் பால், 150 கிராம் சர்க்கரை, 6 ஏலக்காய் எல்லாம் போட்டு நல்லா கிளறி விட்டு வடிகட்டிக்கோங்க. அதில் வந்து குப்பையெல்லாம் போயிடும். ஃபஸ்ட்டு சீம்பால் செய்கிறதுனால என்ன பண்ணேன், இட்லி பானையில் வச்சு ஒரு அரை மணி நேரம் வேக விட்டு பார்த்தேன். பால் வந்து சீம்பால் ஆகலை. அதனால் இப்போ ஒரு குக்கரில் எடுத்து மாற்றிக்கிட்டு அரை மணி நேரம் ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கிளறி விட்டுட்டே இருந்திங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். லாஸ்ட்டாக முந்திரி பருப்பு போட்டு இறக்கி வச்சுருங்க. செம்மையாக இருந்துச்சு பால்கோவா. வேறு பேனில் மாற்றிக்கோங்க. அந்த பேன் கொஞ்சம் அடி பிடிச்ச மாதிரி ஆயிரும். எப்படி இருக்குது பாருங்கள் கலரு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.